ஹரி ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஸ்ரீ ராமநாம மகிமை பற்றி பார்க்கலாம். ஒரு முறை ஹனுமான் அன்னை அஞ்சனா தேவியை தரிசிக்க ஆவலுற்று ஸ்ரீராமரிடம் அனுமதி பெற்று கிளம்பினார். அதே தருணத்தில் காசி மகாராஜன் ஸ்ரீராமரின் தரிசனத்திற்காக கிளம்பினான். வழியில் நாரதர் காசிராஜனை பார்த்து, நீ எங்கே போகிறாய் என்று கேட்டார். நான் ஸ்ரீ ராமச்சந்திர மகாபிரபுவை தரிசிக்க சென்று கொண்டிருக்கிறேன் என்றான் காசிராஜன். எனக்கு ஒரு காரியம் செய்ய வேண்டுமே என்றார் நாரதர். தங்கள் கட்டளை என் பாக்கியம் என்றான் காசிராஜன். அங்கு அரச சபையில் எல்லோருக்கும் வந்தனம் செய், ஆனால் அங்கு இருக்கும் விஸ்வாமித்திரருக்கு மட்டும் வந்தனம் செய்யாதே, அவரை கண்டுகொள்ளாதே என்றார் கலக நாரதர். காசிராஜனுக்கு தூக்கி வாரி போட்டது. மகாமுனிவரான விஸ்வாமித்திரரை நமஸ்கரிக்க கூடாதா? ஐயோ, இது என்ன கோரம்! விக்கித்து நின்ற அவன் நாரதரை நோக்கி, மகரிஷி, விஸ்வாமித்திரரை நமஸ்கரிக்க கூடாதா? ஏன் சுவாமி என்றான். ஏன் என்பது பின்னால் தெரியும், சொன்னதை மட்டும் செய்வாயா என்று கேட்டார் நாரதர். கலக்கமுற்ற காசிராஜன் இருதலை கொள்ளி எறும்பானான். நாரதரிடம் அவர் சொல்லியபடி செய்வதாக வாக்களித்துவிட்டு ஸ்ரீராமரது அரச சபைக்கு சென்று ஸ்ரீராமரை ஆனந்த கண்ணீர் வழிய ஆனந்தமுற்று வணங்கினான். அங்குள்ள வசிஷ்டர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி ஆசி பெற்றான். ஆனால் இறுதியில் விஸ்வாமித்திரரை மட்டும் வணங்கவில்லை. சபையில் இந்த அவமரியாதையை நன்கு கவனித்த விஸ்வாமித்திரர் அங்கு சும்மா இருந்தார். பின்னர் ராமரை தனியே சந்தித்தார். ஹே ராமா, உன்னை எல்லோரும் மரியாதையாக புருஷோத்தமன் என்கின்றனர். மகரிஷிகளை வணங்கும் மாண்புமிக்க உன் அரச சபையில் எனக்கு இன்று மரியாதை கிடைக்கவில்லையே என வருத்தமுற்று கூறினார். துணுக்குற்ற ஸ்ரீராமர் என்ன விஷயம் என்றார். இன்று அரச சபைக்கு வந்த காசிராஜன் என்னை தவிர அனைவரையும் வணங்கினான். என்னை அவமானம் செய்துவிட்டான். இது சரியா என்றார் குரு விஸ்வாமித்திரர். ராமராஜ்யத்தில் பெரும் முனிவரான தங்களுக்கு ஒரு அவமானம் என்றால் அது அனைவருக்குமே அவமானம்தான். உங்களை இப்படி அவமதித்த காசிராஜனை என் 3 பாணங்களால் இன்று மாலைக்குள் கொல்லப்போகிறேன் என்று வாக்களித்தான் ஸ்ரீராமன். ராமரின் இந்த சபதம் காட்டுத்தீ போல எங்கும் பரவி காசிராஜனை அடைந்தது. அவன் ஐயோ என்று அலறியவாறே நாரதரை நோக்கி ஓடினான். நீங்களே எனக்கு அபயம், உங்களால் தான் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டுவிட்டது என்று அலறினான். நாரதரோ புன்முறுவலுடன் கூறினார், வாக்குறுதியை நானும் கேட்டேன். 3 பாணங்கள் சும்மா விடுமா என்ன? ஆனாலும் நீ பயப்படாதே. உடனடியாக அஞ்சனா தேவியிடம் சென்று அவரின் காலை கெட்டியாக பற்றிக்கொள். அவர் உனக்கு அபயம் அளிப்பதாக சொன்னாலும் விடாதே. 3 முறை அபயம் அளிக்குமாறு கேள். 3 முறை அவர் அப்படி உறுதி அளித்ததும் காலை விட்டுவிடு, கவலையையும் விட்டுவிடு என்றார் நாரதர். காசிராஜன் கணம் கூட தாமதிக்கவில்லை. உயிர் பிரச்சனையாயிற்றே, ஓடினான். அஞ்சனா தேவியின் கால்களை கெட்டியாக பிடித்து கொண்டு உயிர் பிச்சை தருமாறு வேண்டினான். காலை விடு குழந்தாய், அபயம் கேட்டு வந்த உன் உயிருக்கு நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன். என்ன விஷயம், ஏன் இப்படி பயப்படுகிறாய் என்று கேட்டாள் அஞ்சனாதேவி. 3 முறை அபயம் அளித்து வாக்குறுதி தாருங்கள், அப்போதுதான் நான் கால்களை விடுவேன் என்றான் காசிராஜன். அஞ்சனாதேவியும் 3 முறை வாக்குறுதி அளித்தார். காசிராஜன் நடந்த விஷயம் அனைத்தையும் சொன்னான். அஞ்சனாதேவிக்கு தூக்கி வாரி போட்டது. ஸ்ரீராமரின் 3 பாணங்கள் இன்று மாலைக்குள் உன்னை தாக்குமா? அதிலிருந்து உன்னை யார் காப்பாற்றுவது என்றார். ஆனால் தான் அளித்த வாக்குறுதியை நினைத்து பார்த்து ஒரு கணம் மயங்கி நின்றாள் அஞ்சனாதேவி. அப்போது உற்சாகத்துடன் ஹனுமான் உள்ளே நுழைந்து அம்மா என்று கூவி அவர் கால்களில் பணிந்து வணங்கினார். அஞ்சனாதேவியின் திடுக்கிட்ட முகத்தை பார்த்த ஹனுமன், என்ன விஷயம் தாயே? நான் வந்ததில் கூட உற்சாகம் காண்பிக்கவில்லையே. நான் வந்ததில் கூட உங்களுக்கு உற்சாகம் இல்லையா என்று வினவினான். அஞ்சனாதேவி காசிராஜனுக்கு தான் அளித்த வாக்குறுதியை கூறி ஸ்ரீராமரின் வாக்குறுதியையும் கூறி, இப்போது என்ன செய்வது மகனே? நீதான் காசிராஜனை காப்பாற்ற வேண்டும். உன் அன்பான அம்மாவின் வேண்டுகோள் இது என்றார். ஹனுமன் பதறிப்போனான். பிரபுவின் பாணங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, மூன்றிலிருந்து யாரேனும் பிழைப்பார்களா என்ன? ஆனால் தாயே, இதுவரை என்னிடம் நீங்கள் ஒன்று கூட கேட்டதில்லையே. முதல் முறையாக ஒன்றை கேட்கிறீர்கள். அதை செய்யாமல் இருந்தால் நான் உண்மையான மகனே அல்லவே. வருவது வரட்டும், காசிராஜன் உயிருக்கு நான் உத்தரவாதம். ஸ்ரீராமரின் பாணங்களே வந்தாலும் சரிதான் என்றான் உறுதியான குரலில் ஹனுமன். அஞ்சனாதேவியும் காசிராஜனும் மகிழ்ந்தனர். அம்மா, விஷயம் கஷ்டமான ஒன்று, உடனே போக எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கூறிய ஹனுமன் காசிராஜனை நோக்கி, உடனே நீங்கள் சரயு நதி சென்று கழுத்து வரை ஜலத்தில் மூழ்கி ராம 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 என்று ஜபிக்க ஆரம்பியுங்கள். இன்று மாலை வரை நமக்கு நேரம் இருக்கிறதே என்று கூறினான் ஹனுமன்.
மூன்று பாணங்கள், மூன்று நாமங்கள். காசிராஜன் சரயு நதிக்கு ஓடோடிச் சென்று கழுத்து வரை உள்ள நீரில் மூழ்கி பயபக்தியுடன் ஸ்ரீராம நாமத்தை ஜபிக்கலானான். விஷயம் வெகு சீக்கிரம் பரவி மக்கள் கூட்டம் சரயு நதிக்கரையில் கூடியது. ஹனுமன் ஸ்ரீராமரிடம் திரும்பி வந்து அவர் சரண கமலங்களை கெட்டியாக பிடித்து கொண்டான். சுவாமி, எனக்கு ஒரு வரம் அருள வேண்டுமே என்று பிரார்த்தித்தான். இது என்ன அதிசயம்? காலம் காலமாக நான் வரம் தருகிறேன் என்று சொல்வது வழக்கம். நீ மறுப்பதும் வழக்கம். இன்று நீயே கேட்கிறாயே, வரத்தை தந்துவிட்டேன். கேள், எது வேண்டுமானாலும் என்றார் ஸ்ரீராமர். சுவாமி, தங்கள் நாமம் பாவனமானது. அதை சொல்லும் எந்த பக்தனுக்கும் எப்படிப்பட்ட தீங்கும் வராமல் நான் காக்க வேண்டும். அதில் எப்போதும் வெற்றி பெற வேண்டும். இந்த வரத்தை அருளுங்கள் என்றான் ஹனுமன். வரம் தந்தோம். நீ ராமநாமத்தை ஜபிப்பவனை எப்போதும் காக்க முடியும். இதில் தோல்வியே உனக்கு ஏற்படாது என்று வரத்தை தந்தார் ஸ்ரீராமர். ஒரே பாய்ச்சலில் அங்கிருந்து சரயுவுக்கு தாவிய ஹனுமன் காசிராஜனிடம், விடாதே விடாதே, தொடர்ந்து ராமநாமத்தை ஜபி, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்றான். விஷயம் விபரீதமானதை மக்கள் அனைவரும் உணர்ந்துவிட்டனர். சரயு நதியில் முழு ஜனத்திரளும் திரண்டு விட்டது. ஸ்ரீராமர் காசிராஜன் சரயு நதியில் இருப்பதை அறிந்து கொண்டார். எதுவானாலும் சரி, என் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். இதோ எனது முதல் பாணத்தை தொடுக்கிறேன் என்று தன் முதல் அம்பை எடுத்து காசிராஜனை நோக்கி விட்டார் ஸ்ரீராமர். அம்பு காசிராஜனை நோக்கி வந்தது. ஆனால் காசிராஜன் ராமநாமம் ஜபிக்க ஹனுமன் அருகில் நிற்க செய்வதறியாது திகைத்த அந்த ராமபாணம் இருவரையும் வலம் வந்து வணங்கி ஸ்ரீராமரிடமே மீண்டும் திரும்பியது. திடுக்கிட்ட ஸ்ரீராமர் என்ன ஆயிற்று என்று வினவினார். என்ன ஆயிற்றா? அங்கு காசிராஜன் உங்கள் நாமத்தை ஜபித்தவாறே இருக்க ஹனுமனோ அவன் அருகில் நிற்கிறார். இருவரையும் வலம் வந்து வணங்கி வந்து விட்டேன் என்றது அந்த பாணம். ராமர் சினந்தார். தனது அடுத்த பாணத்தை எடுத்து ஏவினார். அது காசிராஜனை நோக்கி வந்தது. இப்போது ஹனுமன் காசிராஜனை நோக்கி, இதோ பார், இப்போதிலிருந்து சீதாராம் சீதாராம் என்று ஜபிக்க ஆரம்பி என்றார். காசிராஜனும் சீதாராம் சீதாராம் என்று மனமுருகி ஜபிக்க ஆரம்பித்தான். வேகமாக வந்த இரண்டாவது பாணம் மலைத்து நின்றது. அன்னையின் பெயரை கேட்டவுடன் காசிராஜனை வலம் வந்து வணங்கி அதுவும் திரும்பியது. ஏன் திரும்பி வந்தாய் என்று கேட்ட ஸ்ரீராமரிடம், அன்னையின் பெயரையும் தங்களின் பெயரையும் உச்சரிப்பவரை வணங்குவது அன்றி வதை செய்வது முடியுமா என்று பதில் சொன்னது பாணம்.
கோபமடைந்த ஸ்ரீராமர், நானே நேரில் வந்து காசிராஜனை வதம் செய்யப் போகிறேன் என்று மூன்றாவது பாணத்துடன் சரயு நதிக்கு வந்தார். ஸ்ரீராமரே வேகமாக வரவிருப்பதை அறிந்த ஹனுமன் காசிராஜனை நோக்கி, ஸ்ரீராமருக்கு ஜெயம், சீதைக்கு ஜெயம், ராமபக்த ஹனுமனுக்கு ஜெயம் என்று ஜபிக்க ஆரம்பி என்றார். காசிராஜனும் ஜெயராம் ஜெய ஜெய சீதா ஜெய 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 ஹனுமான் என்று ஜபிக்க ஆரம்பித்தான். ஆனால் களைத்திருந்த அவனது குரல் கம்மியது. உடனே ஹனுமன் தன் ஒரு அம்சத்தை அவன் குரலில் புகுத்தினார். இப்போது கம்பீரமாக அவனது குரல் ஒலித்தது. ஜெயராம் ஜெய ஜெய சீதா ஜெய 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 ஹனுமான் என்று ஜபிக்க ஆரம்பித்தான். இதையெல்லாம் பார்த்த வசிஷ்டர் பெரும் கவலையடைந்தார். ஒரு புறம் ராமர், மறுபுறம் அவரது பக்தனான ஹனுமன். வேகமாக ஹனுமனிடம் வந்த அவர், ஹே ஹனுமா, ஸ்ரீராமரின் வாக்குறுதியை பற்றி உன்னை விட வேறு யார் நன்கு அறிந்திருக்க முடியும்? அந்த காசிராஜனை விட்டுவிடு. ராமபாணத்தால் அவன் பெறப்போவது யாருக்கும் கிடைக்க முடியாத மோட்சமே என்று அறிவுரை பகர்ந்தார். ஹனுமனோ அவரை நோக்கி, ஹே மா முனிவரே, நமஸ்காரம். ராமநாமத்தை ஜபிப்பவனை காப்பது என் விரதம். இதில் என் உயிர் போனால்தான் என்ன? காசிராஜனை காப்பது என் தர்மம் என்றான். ஸ்ரீராமர் பாணத்துடன் அருகில் வந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் விஸ்வாமித்திரர் நடக்கும் அனைத்து லீலையையும் பார்த்து கொண்டிருந்தார். வசிஷ்டர் காசிராஜனை நோக்கி, மன்னா, இதோ இருக்கிறார் விஸ்வாமித்திரர், இவரை வணங்கு என்றார். காசிராஜன் ராம சீதா ஹனுமானுக்கு ஜெயம் என்று கூறியவாறே விஸ்வாமித்திரரை அடிபணிந்து வணங்கினான். விஸ்வாமித்திரர் மன மகிழ்ச்சியுடன் காசிராஜனுக்கு ஆசி அளித்து நீடூழி வாழ்வாயாக என்றார். அருகில் வந்த ஸ்ரீராமரை நோக்கி, இதோ காசிராஜன் என்னை வணங்கி ஆசி பெற்றுவிட்டான். என் மனம் குளிர்ந்தது. உன் அம்பை விட வேண்டாம் என்று கட்டளையிட்டார். குருதேவரை வணங்கிய ஸ்ரீராமர் தன் மூன்றாம் அம்பை அம்பராதூணியில் வைத்தார். ஸ்ரீராமருடன் நடந்த போட்டியில் பக்த ஹனுமான் வென்றதைக் கண்ட மக்கள் அனைவரும் ஸ்ரீராமருக்கு ஜெயம், ஸ்ரீராமருக்கு ஜெயம், ஸ்ரீராமருக்கு ஜெயம், ராம பக்த ஹனுமானுக்கு ஜெயம் என்று கோஷமிட்டனர். நாரதர் உணர்த்திய ராம பக்தனின் மகிமை இது. நடந்ததையெல்லாம் பார்த்த அஞ்சனாதேவி ஆஞ்சநேயனை ஆசீர்வதித்தார். கலக நாரதரோ ராமநாம மகிமையையும் பக்த ஹனுமானின் சிறப்பையும் ஹனுமனின் அன்னை மீதான பக்தியையும் விஸ்வாமித்திரரின் மகிமையையும் உலகிற்கு உணர்த்திய வெற்றியில் புன்முறுவல் பூத்தார். இதுவே ஸ்ரீ ராமநாமத்தின் மகிமை. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.